சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871.
ஓம் நம ஸ்ரீ குரு தேவாய. இப்ப நாம ஸ்ரீ குப்த லலிதாம்பிகை ஆலயத்தை பார்க்க போய்கொண்டிருக்கோம். மகான்கள், சித்த புருஷர்கள் பெருமளவில் வாழ்ந்து வர புண்ணிய திருத்தலங்களிலேயே திருவண்ணாமலை நிகரில்லாதது. பஞ்சபூத திருத்தலங்களில் ஒன்று திருவண்ணாமலை. தனித்தன்மை வாய்ந்த இத்திருத்தலத்தில் அண்ணாமலையார் ஜோதி வடிவத்திலேயே காட்சி தருகிறார். திருவண்ணாமலையில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதுதான் இந்த மேல் சிறுபாக்கம்புதூர் கிராமம். அங்கேதான் இந்த ஸ்ரீ குப்த லலிதாம்பிகை ரேணுகாதேவி ஆலயம் அமைஞ்சிருக்கு.
ஓம் மோதானந்தாய வித்மஹே வித்யாலாபாய தீமிஹி தன்னோ குருः பிரச்சோதயாத். ரேணுகாம்பாயை வித்மஹே ராமமாத்ரே ச தீமிஹி தன்னோ வீராः பிரச்சோதயாத்.
வாழ்க்கையில் மனிதனுக்கு இல்லாத துன்பங்கள் இல்லை, துயரங்கள் இல்லை. எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிறது தான் எல்லா மனிதனுடைய ஒரு வேண்டுதலும். அதாவது வாழ்க்கையில் எல்லாத்தையும் தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் யாருமே இறையருளை தேடி அலைகிறாங்களான்னா குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான். ஆனால் ரமணர் வாழ்ந்த அந்த ஒரு நேரத்தில் வாழ்ந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மகானை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். லலிதானந்தர் சொல்லக்கூடிய கொண்டையா சித்த சுவாமிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
மாபெரும் மகான் மகரிஷி ஸ்ரீ லலிதானந்த சுவாமிகள் தான் இந்த ஆலயத்தை அமைச்சாரு. அவரை திருமிகு கொண்டையா சுவாமிகள் என்று எல்லோரும் அன்போடு அழைக்கிறாங்க. மகரிஷி கொண்டையா அவர்களால் ஸ்ரீ குப்த லலிதாம்பிகைக்கு உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் ஆன்மீக அன்பர்கள் அடிக்கடி வந்து அருளும் ஆறுதலும் பெறும் அற்புத ஸ்தலமாக இப்ப புண்ணிய நடை போட்டு கொண்டிருக்கு.
இந்த ஒரு இடமானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இடம்.
நம்ம கொண்டையா மகரிஷி அவர் யாருன்னா என்னுடைய ஓன் தாத்தான்னு சொல்லலாம். எப்படின்னா அப்பாவுடைய சொந்த பெரியப்பா இவர், பெரிய தபஸ்வின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இவருக்கு நிறைய நிலபலங்கள் இந்த ஊரில் இருந்திருக்கு. நிறைய 200-300 ஏக்கர் இந்த ஊரில் நிலபலங்கள். அதை எல்லாமே விற்று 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 ஹோமங்கள் பூஜைகள் வரும் பக்தாளுக்கு வியாதிகளை தீர்க்கக்கூடியவர். ரொம்ப மகா பெரியவாருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு இடம் இந்த இடம்.
இந்த ஆலயத்தை பற்றி கேள்விப்பட்டு நான் வந்தேன். இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது தான் இங்கே இருக்கக்கூடிய தன்மைகளையும் இதனுடைய அற்புதத்தையும் என்னால் உணர முடிஞ்சது. நான் வந்து பல வருடங்களாக நான் வந்துகிட்டு இருக்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, கொண்டையான்னக்கூடிய லலிதானந்தர் கொண்டையான்னக்கூடிய அந்த மகான் ரமண மகரிஷி வாழும் காலத்தில் இந்த இடத்துல வாழ்ந்திருக்கார். அவருக்கு அம்பாள் ரேணுகா தேவின்னக்கூடிய சின்ன மஸ்தா காட்சி கொடுத்துருக்குறாங்க. அந்த காட்சி கொடுத்ததின் அடிப்படையில் இந்த இடத்துல அந்த அம்பாளுக்கு அவர் ஆலயம் அமைச்சு இந்த வழிபாட்டு முறைகளை அவர் பண்ணிட்டு இருக்கார்.
ரேவதி நட்சத்திரத்தில் அவதரித்த காவேரிக்கரையில் பிறந்த சந்திரசேகர் என்பவர் இங்கு வந்து இந்த ஆசிரமத்தை நடத்துவார் என்று அருளினார்கள். லலிதானந்த மகா சுவாமிகளுக்கு பிற்பாடு அவருடைய குடும்பத்தார்கள் இந்த ஆசிரமத்தை கவனித்து வந்தார்கள். 1974ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை சந்திரசேகர சர்மா என்று அழைக்கக்கூடிய விஸ்வபிரேம குருஜி என்பவர் இந்த ஆசிரமத்தில் நிறைய பூஜைகள், சிஷ்யர்களுக்கு சத் உபதேசங்கள்லாம் செய்து ஆசீர்வதித்தார்கள். அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்துடன் ஜெகன்மாதா ரேணுகா தேவிக்கு இங்கே கும்பாபிஷேகங்கள்லாம் செய்யப்பட்டது. 2004ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 14ஆம் தேதி விஸ்வபிரேமா சந்திரசேகர் அவரும் மகாசமாதி அடைந்தார்கள். அவருக்கும் ஒரு தியான மண்டபம், சமாதி மண்டபம் அமைத்து kumbapishegam செய்யப்பட்டது. அந்த விஸ்வபிரேம குருஜியினுடைய சிஷ்யர்கள் நன்கு நிர்வகித்து வருகிறார்கள்.
லலிதாசிரமம் 75 வருஷத்துக்கு மேலே பாரம்பரியத்தை கொண்டது. எங்கள் கொள்ளு தாத்தா கொண்டையர் இருக்கார். அவருடைய அனுகிரகத்தாலையும் அவருடைய கடாட்சத்தாலும் இந்த ஆசிரமம் துவங்கப்பட்டது. அதற்கப்புறம் எங்களுடைய தாத்தாவான சுந்தரராமையர் அவர் மேற்கொண்டு நடத்தி வந்தார். அதற்கப்புறம் என்னுடைய அப்பாவான விஸ்வபிரேம குருஜி அவர்கள்.
அம்பாளுடைய அனுகிரகத்தோட ஆசிரமத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக இப்போ நடத்தி கொண்டிருக்கார் நம்மளுடைய பிரணவானந்த சுவாமிகள். அவருடைய வழிகாட்டுதலாலும் அவருடைய ஆசீர்வாதத்தாலும் இன்று வரை ஆசிரமம் நல்லா இயங்கிக் கொண்டிருக்கிறது.
அபிச்சார தோஷம் என்னக்கூடிய செய்வினை சம்பந்தப்பட்டது, கண் திருஷ்டி, பொச்சரிப்பு, பொறாமை, வியாபாரத்துல நஷ்டம், அடுத்தவங்களுடைய தீய பார்வை, இதை மாதிரி விஷயங்கள்ல பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இந்த பூமியில காலை எடுத்து வைத்தாங்க அப்படின்னா 100% அவங்க பிரச்சனை தீந்துரும். அடுத்து அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. காரணம் எதனாலன்னா, இந்த இடத்துல 3 ஆண்டுகளா சண்டி, அதாவது அம்பாளுக்கு ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஹோமம் இருக்குன்னா சண்டி தான். இதுக்கப்புறம் ஒரு ஹோமம் இருக்குன்னா இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஹோமத்தை 3 வருடங்களாக புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தின் பீடாதிபதி பிரணவானந்த சரஸ்வதி அவதூத சுவாமிகளினுடைய தலைமையில அந்த பொறுப்பை எடுத்து நல்ல விதமாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை ட்ரஸ்டிகளும் அழகா கொண்டு போயிருக்காங்க. இப்ப அதனுடைய பூர்த்தி, அந்த பூர்த்தியை முன்னிட்டு இங்க அற்புதமான யாகம். இந்த யாகம் எதுக்காக அப்படின்னா உலக மக்கள் நலன் வேண்டி.
ஓம் ஐம் நமோ பகவதி ரக்த பஞ்சமி ரேணுகா தேவி அனஹன பச்ச பச்ச அகில ஜெகம் மே வசம் குரு குரு ஸ்வாஹா. வித்யா சமஸ்தா தவ தேவேதா ஸ்ரீ சமஸ்தா சகலா ஜகஸ்வ
ஏகயா பூரிதவர்ணகே தற்காதே திரிசுப்ய பராபராப்தி ஸ்வாஹா.
சர்வ ரூபேணோக்ரேண அந்தும் தைத்யாகதோத்யமே
त्रैलोक्यत्राणसहिते नारायणि नमोऽस्तु ते स्वाहा. नारायण नारायण नमोऽस्तु ते स्वाहा. जायमानः तन्धीरासः कवयो.
ஸ்ரீமந்த சிந்தூரி ஹிதபாதாப்ஜ தூளிகே சகலாகம் சந்தோக சுப்தி மௌக்திகே புருஷார்த்த பிரபா ஏகாதசாமஹ புஷ்பான் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் ஏகா மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. மாயா தயா துமே வைஷ்யஸ்ய தேவாக்ஞே வேகின ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா ஸ்வாஹா. பிரதமைஷ்டஸ்தவஸ்தேவே தேவி சோக்தம் பரஞ்சவா சாவர்ணிகோ நாம மனோர்பவா விபவிஷ்யதி ஸ்வாஹா. வைஷ்யவர்யத்வயா யக்ஷா பபூவாந்தர்ஹிதா.
இந்த சமயத்தில் 3 ஆண்டு சண்டிஹோம பூர்த்தி வைபவமானது நடைபெற்று வருகிறது. இது பக்தர்கள் சிறிய அளவில் இருந்து இந்த ஆசிரமத்தை பராமரித்து வருகிறார்கள். kumbapishegam நடைபெற்று 18 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. சத்குருவினுடைய அனுகிரகத்துடனும் ஜெகன்மாதா ரேணுகாதேவியினுடைய திருவருளுடனும் பக்தர்கள் நாமெல்லாம் ஒன்று கூடி நித்யோத்சவா ரேணுகா அறக்கட்டளை சார்பாக இந்த கும்பாபிஷேக கைங்கரியங்களையும் செய்ய வேண்டும். வருகிற பக்தர்களுக்கு தங்கும் இட வசதி, ஒரு அன்னதான கூடமும் அமைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வருகிறோம்.
இந்தியா முழுக்க அபூர்வமான ஸ்தலங்கள் இருக்கு. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா ஸ்தலத்திலையும் சென்று நம்ம அதை நிவர்த்தி பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல எங்கும் இல்லாத ஒரு அற்புதமான தன்மை, தன்னை உலகிற்கு வெளி உலகத்திற்கு கொண்டு வராத இரண்டு அற்புதமான மகான்கள் வாழ்ந்த இடம். இந்த இடத்தை அவங்க வெளியே கொண்டு வரல, தவ வாழ்க்கையில இருக்கிறாங்க. காரணம் எதனாலன்னா, அவங்க அவங்களுடைய தாயார் சொல்லப்படக்கூடிய லலிதாம்பிகை வஜ்ரேஸ்வரி Chinna mastha Renuka devi இந்த இடத்துல இருக்கிறா. அதை அவங்க ரகசியமா தாந்திரிக முறையில அவங்க பூஜை புனஸ்காரங்கள் செய்யறாங்க. யாருக்காக? நம்ம எல்லாருக்காகவும். ஆனா இன்னைக்கு அவங்களுடைய உத்தரவின் பேரில், அந்த லலிதானந்தர் கொண்டையா ஐயாவினுடைய உத்தரவின் பேரில் இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறமாக முதன் முறையாக அது வெளி உலகத்துக்கு வருது.
அன்பர்கள் அனைவரும் இந்த லலிதாசிரமத்திற்கு வருகை தந்து இங்கு இருக்கக்கூடிய குருமார்கள் அனைவரையும் தரிசனம் செய்து ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி குப்த லலிதாம்பிகை சின்னமஸ்தா வஜ்ரேஸ்வரி தேவியை நன்கு பிரார்த்தனை செய்து குடும்பத்தில் எல்லா ஆனந்தங்களையும் அடைய சத்குருவையும் ஜெகன்மாதா ரேணுகா தேவியையும் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் ஓம் ஓம்.
ஓம் அஸ்வாரூடாம் மகாவித்யாம் சர்வசத்ருவிநாசினீம் பாசசக்தீம் மகாபத்ராம் லலிதோத்சவாம் பராம் சிவாம் கணேதஸ்கந்த ஜனனீ மாதங்கி புவனேஸ்வரி பத்ரகாளி நமஸ்துப்யம் சாமுண்டாயைஸ்து மங்களம். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
வாழ்க்கையில் வர்ற சிக்கல்களுக்கு தேர்வு கண்டு வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்த ஸ்ரீ குப்தா லலிதாம்பிகா மகா வஜ்ரேஸ்வரி சின்ன மஸ்தான் ரேணுகாதேவி இங்க தெய்வமா வீற்றிருக்காங்க. நீங்களும் நம்பிக்கையோட வாங்க. ஸ்ரீ குப்தா லலிதாம்பிகா மகா வஜ்ரேஸ்வரி சின்னமஸ்தா ரேணுகா தேவியோட அருளை பெறுங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.